ஜடாதரம் பாண்டுரங்கம் சோலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகஹரம் தேவம் தத்தாத்ரேயம் அஹம் பஜே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம நிறைய பேர் சமுதாயத்துல பார்க்கும்போது பயங்கரமான குழப்பமா இருக்கும். அதாவது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டம் யாரும் படலைங்க, எங்கே போனாலும் எந்த வேலை எடுத்தாலும் ஆரம்பிக்கும் போது எனக்கு ரொம்ப நல்லா வருது சுவாமி, கொஞ்ச நாள்லயே என்னை பதம் பார்த்து விடுகிறது அப்படின்ற கவலைப்படுறவங்க உண்டு. சிலர் கடன் வாங்கி தொழில் ஆரம்பிச்சு பயங்கரமான கடனாளியாக மாறிவிடுவான். சிலர் எடுக்கும் முயற்சிகளில் தொடர் தோல்வி சந்திப்பார்கள். சிலர் குடும்பத்துல நிம்மதி என்பதே இருக்காது. எவ்வளவு முயற்சி பண்ணி வேலைகள் செய்தாலும் ட்ரை பண்ணாலும் வேலைகள் கிடைக்காது. சிலருக்கு காரணம் இல்லாத நோய் நொடிகள் மருத்துவ செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மூல காரணம் இருக்கணும் அல்லவா? சிலருக்கு இல்லத்துல கல்யாண காட்சிகள் என்பதே நடக்காது. கல்யாண காட்சிகள் நடந்தாலும் அவங்க நிம்மதியாக வாழ முடியும். பிரிவினை, கோர்ட்டு, வழக்கு, வாஜ்யம் சொல்லி அவங்க நீதிமன்றங்கள் நாடிக்கொண்டே இருப்பார்கள். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கக்கூடியது ஜாதகத்துல பித்ருதோஷம்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்பதாவது பாவத்தினுடைய அடிப்படை. பித்ருதோஷம்னா என்ன? நிறைய பேர் எல்லாரும் சொல்றாங்க, சுவாமி பித்ருதோஷமா நிறைய சொல்றாங்க, எங்களை என்னென்ன கோயிலுக்கு போக சொல்லிட்டாங்க, என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு நாங்கள் பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்தோம், அங்கே எங்களுக்கு எதுவும் நடக்கலை. பித்ருதோஷம்ன்றது நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண தோஷம் இல்லை. தல த தலைமுறைகளாக தலைமுறைகளாக வருகின்ற ஒரு தோஷம். இதுக்கு ஃபர்ஸ்ட் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாதகத்துல ஒன்பதாவது வீடு, நைன்த் ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அங்கேருந்து உங்களுக்கு அந்த கான்செப்டே புரியும். எதுக்கு நான் ஒன்பதாவது வீடு சொல்றேன்னா, ஒன்பதாவது வீடு முன்னோர்கள் ஸ்தானம்னு சொல்லுவார்கள், தர்மஸ்தானம்னு சொல்லுவார்கள், பித்ருஸ்தானம்னு சொல்லுவார்கள், அதிருஷ்டஸ்தானம்னு சொல்லுவார்கள். That is house of luck. ஒரு மனிதன் நம்ம பார்க்கும்போது சொல்றோம் இல்லையா, அவரே கேட்பா சொல்லுவார், எனக்கு வாழ்க்கையில ஒரு துளி அளவாவது லக் இருக்குதுங்களா அப்படின்னு கேட்குறாரு இல்லை. அந்த துளி அளவாவது லக் இருக்குதுன்னு கேட்குறான்னா the element of luck, அந்த எலிமெண்ட் ஆஃப் லக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது நைன்த் ஹவுஸ் அவங்களுக்கு பர்ஃபெக்டாக அமைய வேண்டும். ஒன்பதாவது வீடு பித்ருதோஷத்தில் மாட்டிக்கிச்சு, இப்ப நான் சொன்ன எதுவும் நடக்காதுங்க. இப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுக்கு உடனே ஒரு கேள்வி வரும், எங்க பித்ருகள் ஸ்தானம் பித்ருதோஷம் என்றது எங்க தாத்தா எங்க முப்பாட்டனும் எங்க பாட்டனும் பண்ணதுக்கு நாங்க என்னங்க பண்ண முடியும்? இப்படி ஒரு கேள்வி நமக்கு உடனே வரும். பாட்டனும் முப்பாட்டனும் தந்தையார் சம்பாதிச்ச சொத்துகள் நமக்கு எவ்வாறு வருகின்றதோ, சொத்துகள் நமக்கு நீடிக்க போறது இல்லை, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு தலைமுறையில அந்த சொத்துக்களை வைக்கக்கூடியதோ அல்லது விருத்தி பண்ணக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆனா சாபம் அப்படி கிடையாது. சாபம் என்பது பெட்டர்னல் கர்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்ரு சாபம் என்பது, இந்த சாபம் என்பது பின்தொடரும். எப்படி பின்தொடரும்னா உங்களை நிழலை போல. உங்கள் நிழலை போலன்னா ஒரு மனிதன் போனா அவன் பின்னாடி அவன் நிழல் போயிட்டு இருக்குது இல்லையா, அதே மாதிரி சாபம் என்பது பின்தொடரும். அது நமக்கு தெரியாது. இந்த பின்தொடரக்கூடிய சாபங்கள் என்பது என்ன பண்ணும், உங்களுடைய தர்மஸ்தானத்துல. அப்ப பாருங்க அந்த மீனிங், தர்மஸ்தானம் என்பதை சொல்லி இருக்கிறது ஒன்பதாவது வீடு. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு மறுபடியும் பூர்வ புண்ணியஸ்தானமாக வரக்கூடியது ஒன்பதாவது வீடு. ஞாபகம் வச்சுக்கோங்க. பூர்வ புண்ணியஸ்தானமானா நீங்க எப்படி இருந்திருக்கீங்க, பூர்வ புண்ணியத்துல நீங்க பூர்வத்துல, அதாவது போன ஜென்மத்துல சென்ற பிறவில நீங்க எப்படி இருந்திருக்கீங்கன்னு சொல்லக்கூடியது. அந்த ஒரு பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு அடுத்து பூர்வ புண்ணியஸ்தானமாக விளங்கக்கூடிய ஒன்பதாவது வீடு, அதுதான் உங்களுடைய பாக்கியஸ்தானம். அப்ப நீங்க முன்ஜென்மத்துல என்ன பண்ணிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு பாக்கியம் என்பது ரெடி ஆகுறது என்பது நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானம் ஒன்று அமைந்து விட்டால் அந்த முன்னோர்கள் தர்மத்தின் வழியா எப்படி போனாங்க அப்படின்றதும் பார்க்கணும். அந்த தர்மஸ்தானத்துல முன்னோர்கள் வந்து வழியா ஏதாவது அதர்மம் நிகழ்ந்து விட்டது, அந்த பாக்கியஸ்தானாதிபதி போய் ஏதோ ஒரு செவ்வாய் நீச்சத்தில் இருக்கின்ற செவ்வாய் சுக்கிரனோட நீச்சத்தில் இருக்கின்ற செவ்வாயோட அல்லது பாவக்கிரகங்களுடைய கூட்டுல பாப்ப கர்த்தரி யோகத்துல மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த முன்னோர்கள் வழியா தர்மம் என்பது வந்து அடி வாங்கியிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சாபம் ஏற்படுகிறது. இது எப்படி ஏற்படுகிறது என்று நீங்க பார்த்தால், இது வந்து சுக்கிரனோட சம்பந்தப்பட்டிருந்தால் பெண்களால சாபம் வாங்கியிருக்குதுன்னு அர்த்தம். இது செவ்வாயோட சம்பந்தப்பட்டிருந்தால் உடன்பிறப்புகளே அல்லது இரத்த உறவுகளோட அல்லது உடன்பிறப்புகளோட அந்த இருக்கின்ற ஸ்தானத்தை பொறுப்பு, அது வந்து பெண் ஸ்தானமாக இருக்கிறதா அல்லது ஆண் ஸ்தானமாக இருக்கிறதுன்றதை பொறுத்து அந்த வகையில உடன்பிறப்புகளால் சாபம் வாங்கியிருக்கிறது.
இது போல ஒவ்வொரு கிரகத்துக்கு நீங்க பார்க்கும்போது புதனோடு ஏற்படும் போது கல்வி சொல்லி தரக்கூடிய குருமார்கள் வழியா நமக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். குரு பகவானோட சம்பந்தப்படும் போது கோவில்கள் சார்ந்த நகைகளோ அல்லது கோவில்கள் சேர்ந்த மானியங்களோ அல்லது குரு வகையிலேயோ சாபம் ஏற்பட்டு இருக்கிறது, தோஷம் ஏற்பட்டிருக்குதுன்னு அர்த்தம். ஒரு மனிதன் வந்து நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் வந்து வரம் வாங்கிட்டு வர வேண்டும். ரெண்டே விஷயங்களை தான் ஜென்ம ஜாதகத்தில் இருக்கும். ஒன்று வரமா சாபமா. வரம் வாங்கிட்டு வந்தால் நிறைய பேர் நமக்கு பார்ப்போம் பாருங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணோம் தெரியாதுங்க, என்ன வரம் வாங்கிட்டு வந்தோம் தெரியும். அவனே சொல்லுவா வரம் வாங்கிட்டு வந்தானே. அந்த வரம் என்ன வரம் வாங்கிட்டு வந்தானோ அது நல்ல வரமா கெட்ட வரம்ன்றது அவன் உணரும் போதே சொல்ல சொல்ல வச்சிடும் அது. ஸோ அதனால தான் நம்ம வந்து என்னன்னா, என்ன வரம் வாங்கிட்டு வந்தானோ தெரியலைங்க, இவ்வளோ கஷ்டப்படுறேன் நான். சுகப்பட்டவன் வரத்தை பற்றி பேச மாட்டான், கஷ்டப்பட்டு வந்தால் சொல்லுவான், நான் என்ன யாருக்கிட்ட என்ன எந்த ஜென்மத்தில் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு தெரியாதுங்க, பயங்கரமாக என்னோட குடும்பமே பயங்கரமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கு சுவாமி, என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியலையே. இந்த முன்னோர்கள் வழியை எடுத்து காட்டுகின்ற இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியம் என்பது முன்னோர்கள் வழியா பித்ருகள் வழியா நம்ம செய்த பாவங்களுக்கு ஏற்றபடி அவங்க சென்ற தர்மத்தின் வழியில் பலருக்கு வந்து அதர்மம் நிகழும் போது, பலருக்கு அநியாயம் நடக்கும் போது, பலருக்கு வேதனைப்படும் போது நிறைய பேர் நினைப்பாங்க, சுவாமி நம்ம என்ன பண்ணா யாருங்க பார்க்க போறாங்க நம்ம அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி எதுவும் கிடையாது. எல்லா விஷயங்களுக்கும் வந்து கன்சைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மனசாட்சி ஒன்று இருக்கிறது. மனசாட்சி உங்களுக்கு இருக்கும். அந்த கடவுளை நமக்குள்ள பொருத்திய பொருந்திய ஒரு சிப் மாதிரி அது. அது சொல்லும், இந்த வேலை பண்ணாத, நீ தப்பு பண்ற, பண்ணாத பண்ணாதேன்னு சொல்லும். அதையும் நம்ம வந்து மறைச்சி பண்ணிடுவோம். பண்ணதுக்கு அப்புறம்தான் அது வந்து உங்களுக்கு ஒரு சாபமாக மாறிவிடுகிறது. இப்போ நீங்க ஆச்சரியப்படுவீங்க, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பார்க்கும்போது முன்ஜென்மத்தினுடைய விளக்கம் நமக்கு எளிதாக புரிந்து விடுகிறது. இப்போ ஒரு மிதுன ராசி, ஒரு மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. ஒரு உதாரணத்தை சொல்றேன். மிதுன லக்னம் எடுக்கும்போது அதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி யாரு? ஐந்து குடி சுக்கிரன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. இந்த ஐந்து குடி சுக்கிரன் வந்து திடீர்னு வந்து மிதுன லக்னத்துக்கு நாலாம் வீட்டுல சுக்கிரன் நீச்சம் அடைகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ நாலாம் வீடு என்ன வீடு? அதாவது சுகம். சுக்கிரன் அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். அப்போ பூர்வ புண்ணியாதிபதி, அப்போ பூர்வ புண்ணியத்துல பெண்களை வழியா நீங்க வந்து தீங்கு விளைவிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு கல்யாணம் நடக்காது. First point.
நீச்சம் அடைகிறதுனால வண்டி வாகனங்களை பெற முடியாது. நீச்சம் அடைகிறதுனால சுகம் என்பதே ஏற்படாது. போஜன சுகம், அயன சயன சுகம் எதுவும் கிடைக்காது. அப்ப அந்த பெண் சாபம் என்பது நாலுல உட்கார்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு அதே ஏழாம் வீட்டுல மிதுன லக்னத்தாருக்கு ஏழாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறது. குரு வகையில ஏழாம் வீடு யாரே? பத்னி. ஆக குரு பத்னி வகையில அல்லது குரு சார்ந்த பெண்கள் விஷயத்துல நீங்க வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணியிருக்கிறீள் அப்படின்னு அர்த்தம். இல்லை சுக்கிரனா இருக்கிறதுனால ஆபரணங்களை நீங்க குரு வகையில் இருக்கின்ற கோவில் சார்ந்த ஆபரணங்களை திருடி இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி வரும்போது அந்த ஏழாம் வீட்டுல சுக்கிரன் வருவான், பாழாக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் என்பது ஒவ்வொரு வீட்டுல சுத்தம் போது உங்களுக்கு அந்த வீட்டுக்கு உண்டாகின பிரதிபலிப்பு என்பதுதான் சாபமாக மாறிவிடும். அதே ஐந்து கூடிய சுக்கிரன் பத்தாம் வீட்டுல உச்சம் அடைந்திருக்கிறாரு அப்படின்னா நீங்க போன ஜென்மத்துல நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, நிறைய தான தர்மங்களை பண்ணியிருக்கீங்க, அதனாலதான் இந்த ஜென்மத்துல உங்களுக்கு வந்து ஒரு அரச போக வாழ்வு கிடைக்கும் அப்படின்றது பொருள். அது போலவே ஒவ்வொரு இடத்துக்கு அந்த சுக்கிரன் மாறும்போது உங்களுக்கு அதுக்கு உண்டாகிற விளக்கம் என்பது காட்டுகிறது. இது போல நாம் ஒவ்வொரு கிரகத்தையும் ஒவ்வொரு பாக்யஸ்தானத்தையும் ஒவ்வொரு லக்னத்துக்கு ஒன்பதாவது வீட்டையும் பார்க்க வேண்டும். அந்த ஒன்பதாவது வீட்டோட இணையுகின்ற கிரகங்களை பார்க்க வேண்டும். அதனை பொறுத்து உங்களுடைய பித்ரு தோஷங்கள் என்பது அளவிட வேண்டும். அதுக்குண்டாகின பரிகாரங்கள் நீங்க மேற்கொள்ளும் போது இந்த தோஷங்களை முற்றிலும் உங்களுக்கு நீங்கிவிடும். அப்போதான் உங்க இல்லத்துல கல்யாணம் என்பது, குழந்தை பாக்கியம் என்பது, வீடு வாகனம் என்பது, வசதி வாய்ப்புகள் என்பது, பொருளாதாரம் என்பது, பெண் குழந்தைகள் மூலமா அதிருஷ்டம் என்பது, குழந்தைகள் மூலமா அதிருஷ்டம் என்பது, பாக்கியம் என்பது எல்லாம் உங்களால பெற முடியும். அப்படி இல்லாவிட்டால் இந்த பித்ரு தோஷத்துல எல்லாம் மாட்டிக்கிட்டு அது பல தல தலைமுறைகளா நடந்ததுனால, ஓ தலைமுறைன்னா ஒரு முப்பது வருஷம், பல தலைமுறைகளா நடந்திருக்குது, ஒரு ரெண்டு மூணு தலைமுறை நடந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு தொண்ணூறு வருஷம். இந்த தொண்ணூறு வருஷத்துக்கு உண்டாகின தாக்கம் வந்து உங்களுக்கு ஒரு இருபது முப்பது வருஷத்தை காட்டும். இருபது முப்பது வருஷம் நீங்க எல்லாம் தொலைச்சிக்கிட்டீங்கன்னா இனி வாழ்க்கையில எங்களுக்கு எதுவும் மிஞ்சாது. இதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தவர்களுக்கு கூட காலப்போக்கிலே அவங்க ஒண்ணுமில்லாத சூன்ய நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒரு சூன்ய நிலையில இருந்த மனிதர்கள் கூட காலப்போக்கில செல்வந்தர்களாக மாறி வருகிறார்கள். இதனுடைய தர்ம சூக்ஷ்மம் என்பது பாக்யஸ்தானத்துக்கு சேர்ந்தது, பித்திருகள ஸ்தானத்துக்கு சேர்ந்தது. அது நன்றாக நீங்க பார்க்க வேண்டும், அலச வேண்டும், ஆராய வேண்டும். அதன் அடிப்படையில் வருகின்ற தோஷங்களை கழிக்க வேண்டும். அப்போது உங்களுக்கு வாழ்க்கையில வளம் என்பது ஏற்படும், செழிப்பு என்பது ஏற்படும், லக்ஷ்மி கடாட்சம் என்பது பிராப்தமாகும். சர்வேஜனா சுகினோ பவந்து.